ஆகஸ்ட் 25ல இருந்து இரவு 7 மணிக்கு நம்ம கலைஞர் டிவில காத்து வாக்குல ரெண்டு காதல்.
ஏங்க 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 எங்கன்னு கொஞ்சம் சொல்லிட்டு போங்க.
ஏய், போகும்போது எங்க போறேன்னு கேட்காதடி. வேலைக்காரன் வீடு தங்க மாட்டான்.
ஏங்க, தெருநாயை துரத்துற மாதிரி பிச்சைக்கார வேஷம் போட்டு சுத்துனதெல்லாம் மறந்து போச்சா?
ஏய், அது உனக்காக, உன்னை பாக்குறதுக்காக, மத்தவங்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக பல கெட்டப்ல வந்து உன்னை பாக்குறதுக்காக வந்தேன். அது வேற.
ம்.
இப்ப எப்படி இருக்க?
நல்ல புது மாப்பிள்ளை மாதிரி இருக்கீங்க. அதனாலதான் கேக்குறேன் எங்க போறீங்கன்னு.
ஏய், போகும்போது அபச குணம் பிடிச்ச மாதிரி எங்க போறேன்னு கேட்காதடி. போற காரியத்துல ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கா? மண்டையில ஏதாவது இருக்கா உனக்கு?
இங்க பாருங்க, இப்ப கூட சொல்லாம தாங்க போறீங்க.
ஐயோ, ஏய், நான் போறது எதுக்குன்னா நல்லா கேட்டுக்கோ. நான் எது சொன்னாலும் மண்டைய மண்டைய ஆட்டுற மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிருக்கான். அவனை தான் நான் பார்க்க போயிட்டு இருக்கேன்.
ஏங்க ஏங்க, அது ஆம்பளையா பொம்பளையா?
பொம்பளை ஆம்பளை. ஆச்சி, ஆம்பளை தாண்டி, பேசாம இரு.
டேய் வண்டி நிறுத்துறா.
ஆ ஆ ஆ ஐயோ
அதனால அங்க இருக்கான் பாரா, வண்டி திருப்பு. டேடி, அந்த கார் பின்னாடி ஒளிஞ்சிருக்காரு பாரு, அப்படியே மடக்கி நிறுத்து. இன்னைக்கு சும்மா விடக்கூடாதுடா. யோ, அசிங்கமா இல்ல உனக்கு? இங்க வந்து ஒளிஞ்சிருக்க, வாயா.
மாப்பிள வாங்க வாங்க மாப்பிள.
உன்னால
வாங்க.
இது செகண்ட் கார் பார்க்க வந்தேன்.
என்னென்ன பிரச்சனை தெரியுமா? யோ, அன்னைக்கு போலின்னு சொல்லி தானே எங்க அப்பாவுக்கு டெத் சர்டிபிகேட் வாங்கினேன். இப்ப அது கவர்மெண்ட் ரெஜிஸ்டர்ல ரெக்கார்ட் ஆயிருக்குன்னு சொல்றாங்கய்யா.
அது வந்து மாப்பிள, அது வந்து எப்படி கவர்மெண்ட்ல ரெக்கார்டிங்
யோ, என்னையா பண்ணி தொலைச்ச? எங்க அப்பா இறந்துட்டாரு சொல்லி அவரோட அக்கௌண்ட்டை வேற பிளாக் பண்ணிட்டாங்க.
பிளாக் பண்ணிட்டாங்களா?
யோ, பதில் சொல்லியா? அதனால வீட்டுல எவ்வளவு பிரச்சனை தெரியுமா? எங்க அப்பாக்கு 30 லட்ச ரூபா ரிவார்டு கிடைச்சிருக்கு. அந்த பணத்தை அவரால் இப்ப வாங்க முடியலையா?
30 லட்சமா?
30 லட்சமா?
அது மட்டும் இல்ல, அவர் கையெழுத்து போட்டா மட்டும் தான் எங்க எல்லாருக்கும் ஏதாவது கிடைக்கும். அவர் போய் இறந்துட்டாருன்னு கவர்மெண்ட சொல்ல வச்சிட்டியா?
நீங்க சம்மதிச்சுதானே நான் அதை பண்ணேன். இப்ப வந்து என் மேல கோவப்படுறீங்களே.
எப்படியா கோவப்படாம இருக்க முடியும்? போலீஸ் சர்டிபிகேட் தானே வாங்குறேன்னு சொன்ன, அது எப்படியா உண்மையாச்சு? உன் பேச்சை கேட்டு அன்னைக்கு நான் சம்மதிச்சேன் பத்தியா, அது ஏன் தப்புதாயா? உன்ன
ஐயோ மாப்பிள மாப்பிள மாப்பிள, அவரை விட்டுருங்க.
ஐயோ ஐயோ மாப்பிள மாப்பிள கழுத்து வலிக்குது. ஐயோ ஐயோ ஐயோ, விட்டுருங்க மாப்பிள மாப்பிள விட்டுருங்க.
மாப்பிள மாப்பிள, அவரை விட்டுருங்க மாப்பிள.
நான் உண்மையை சொல்லிடுறேன், உண்மையை சொல்லிடுறேன்.
அப்பா, இத குடியா, முதல்ல பேசியா.
உண்மையை சொல்லிடுறேன் மாப்பிள, உண்மையை சொல்லிடுறேன் மாப்பிள. நானு போலி டெத் சர்டிபிகேட் தான் கேட்டேன். அதுக்கு அவரு அதான் காசு கொடுக்குறீங்கல்ல, எதுக்கு போலியா வாங்குறீங்க, ஒரிஜினலே வாங்கிக்கங்கன்னாரு. நானும் சரின்ட்டு காசு வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு ஒரிஜினல் டெத் சர்டிபிகேட்டே வாங்கிட்டேன் மாப்பிள.
யார் யா கொடுத்தது?
அப்போ ஒரு தாசில்தார்கிட்ட வாங்கினேன். அவரு இப்ப ரிட்டையர்ட் ஆயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
நீங்க யார்கிட்ட வாங்குனீங்க, எப்படி வாங்குனீங்கன்னு எங்களுக்கு தேவையில்ல. எப்படி எங்க அப்பா செத்துட்டாருன்னு ப்ரூவ் பண்ணீங்களோ அதே மாதிரி அவர் உயிரோட இருக்காருன்றதையும் ப்ரூவ் பண்ணணும்.
அது முடியுமான்னு தெரியல மாப்பிள.
முடியணும், இல்லைன்னா உன் கதை முடிஞ்சிடும்.
ஐயோ, என்ன தம்பி என்னென்னமோ பேசுறீங்க? பாவம் தம்பி, என் புருஷன் எல்லாமே உங்களுக்காக தானே பண்ணாரு.
முட்டாள்தனமா ஐடியா கொடுத்து எல்லாத்தையும் சொதப்பி வச்சுட்டு எங்களுக்காக பண்ணாராமா? நான் கொலை கான்ல இருக்க, எதுவும் பேசாதீங்க. அமைதியா இருக்கிறது உங்களுக்கு நல்லது. இங்க பாரியா, நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. எங்க அப்பா உயிரோட இருக்காருன்னு சொல்லி நீ நிரூபிக்கணும். அது மட்டும் நடக்கல, உன் பையன் உனக்கு டெத் சர்டிபிகேட் வாங்குவான்.
ஐயோ மாப்பிள, என்ன
மாப்பிள மாப்பிள, நான் எப்படியாவது பண்ணிடுறேன் மாப்பிள. அந்த தாசில்தாரை இப்பவே போய் பார்க்கலாம். அவர் ரிட்டையர்ட் ஆயிருந்தா கூட அவருக்கு நிறைய இன்ஃபுளுயன்ஸ் இருக்குது, அதை வச்சு எப்படியாவது வாங்கிடலாம்.
யோ பாயா,
கண்ணாடி குறி மாப்பிள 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 சொன்ன கேளுங்க மாப்பிள.
யோ யோ யோ
மாப்பிள சரி மாப்பிள, நேரா வண்டியை வீட்டுக்கு கொடுங்க.
எதுக்குயா?
சட்டையை பிடிச்சி கசக்கிட்டீங்களா, சட்டை ஒன்று புதுசா எடுத்து போட்டு போலாம்.
யோ, எங்க நிலைமையே கசங்கி போய் கிடக்கு, முதல்ல வண்டியில ஏறியா.
மாப்பிள மாப்பிள இருங்க, நான் கண்ணாடி போட்டுக்கிறேன்.
யோ
பாத்து மாப்பிள.
போலாம் போலாம்.
கையடியா, இப்படி பிடிச்சா எப்படியா வண்டி ஓட்டுவா?
ஐயம்மா, எனக்கு பயமா இருக்கு.
பிரபு வண்டி எடு.
ஐயோ ஐயோ, ஹெல்மெட் வேற போடல.
யோ ஐயோ.
ஐயோ பயமா இருக்கு. ஐயோ ஐயோ, சாயுது சாயுது சாயுது.
இப்படியே கத்திக்கிட்டே இருந்தா உன்னை கூட்டிட்டு போய் எங்கனா தள்ளி விட்டு வந்துருவேன்.
ஐயோ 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 ஐயோ, மாப்பிள மாப்பிள,
அமைதியா வாயா.
கோயில்ல கூட ஸ்பெஷல் டிக்கெட் இல்லாம சாமியை தரிசனம் பண்ண முடியாதியா. அந்த மாதிரி டைமுக்கு ஒரு ரேட் வச்சிருக்கேன். நேர்மையா வேலை செஞ்சா உன்னைய பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்கய்யா, புரியுதா?
ஏங்க, பக்கத்துல கோயில் வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஆ ஆ
சரிங்க.
வந்திருக்கிறவரு எனக்கு ரொம்ப வேண்டியவர். வாங்குறத வாங்கிட்டு உடனே செஞ்சு கொடுத்துரு.
மெதுவா மாப்பிள. என்ன மாப்பிள இப்படி ஓட்டுறீங்க, பயமா இருக்குது. அந்த லெப்ட்ல தான் வீடு, லெப்ட்ல தான் வீடு. அட நிறுத்துக்க நிறுத்துக்க நிறுத்துக்க. ஐயா என்ன மாப்பிள நீங்க, நிறுத்துக்க, ஹெல்மெட் வேற போடல.
நீ மட்டும் இதை
ஐயப்பா
யோ சும்மா இருக்கியா?
மாத்தலன்னா போலீஸ் பிடிக்கதான் போகுது.
மன்னிச்சிருங்க மாப்பிள. வாங்க அம்மா. அம்மா வணக்கம்மா.
சொல்லுங்க.
ஐயா தான் வர சொல்லியிருந்தாரு. என் மாப்பிள்ளைங்க உள்ள கூட்டு போட்டுமா?
உள்ளதான் இருக்கார், போய் பாருங்க.
சரிம்மா சரி. மாப்பிள்ள வாங்க
போங்க.
போங்க.
வாங்க.
ஏரியா புதுசுன்னு பயப்படாதயா, எல்லா ஜனங்களும் கேட்டதை கொடுக்க தயாரா இருக்காங்க. நான் வைக்கிறேன்.
ஐயா வணக்கம் ஐயா.
வாயா சிவசு, வா வா வா, உட்கார் உட்கார் உட்கார்.
வணக்கம் சார்.
என்ன வீடு தேடி வந்திருக்கீங்க? தம்பிங்களாம் யாரு?
ஐயா, இது என் மருமகன், இது என் மருமகனோட தம்பி.
சரி சரி, உட்காருங்க தம்பி.
இருக்கட்டும்
இருக்கட்டும் சார், பரவாயில்ல.
ஆ சரி சொல்லு, இவங்களுக்கு என்ன வேலை நடக்கணும்?
சார், பரவாயில்ல
அது ஒண்ணும் இல்லைங்கய்யா, உங்ககிட்ட என் சம்மந்தி சுந்தரத்துக்கு டெத் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போனேன்ல.
ஆமா, ஏதோ சொத்து பிரச்சனைன்னு வாங்கிட்டு போனீங்க.
சார். நாங்க சுந்தரத்தோட பசங்க.
சரிப்பா, அது எப்பவோ வாங்கினது, இப்போ எதுக்கு என்ன தேடி வந்திருக்கீங்க?
அந்த சர்டிபிகேட்னால எங்க அப்பாவுக்கு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு சார்.
உயிரோட இருக்கிற ஆளு செத்துட்டாருன்னு சர்டிஃபிகேட் வாங்கினா பிரச்சனை தான். அது தெரிஞ்சுதானே வாங்குனீங்க?
ஐயா, உங்ககிட்ட போலி டெத் சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு சொல்லி தான் கேட்டேன். நீங்க தான் ஒரிஜினலாவே கொடுத்துட்டீங்க.
போலியா எப்படிப்பா சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும்? நான் பிரச்சனைல மாட்டிப்பேனே. நீ நான் கேட்ட பணத்தை கொடுத்த, வாங்கின பணத்துக்கு வஞ்சனை பண்ணாம நான் ஒரிஜினலா கொடுத்துட்டேன்.
இப்போ அது கவர்மெண்ட் ரெக்கார்ட்ல ஏறி உயிரோட இருக்கிற எங்க அப்பா செத்துட்டாருன்னு சொல்றாங்க.
அது மட்டும் இல்லைங்க ஐயா, அவருடைய அக்கௌண்ட்லாம் பேங்க்ல பிளாக் பண்ணிட்டதா சொல்றாங்க. அவர்னால எதுவுமே பண்ண முடியலைங்கய்யா.
அதுக்கு நான் என்னப்பா செய்ய முடியும்?
ஐயா, அப்படிலாம் சொல்லாதீங்க ஐயா. உங்களால எல்லாமே முடியும்னு எனக்கு தெரியுங்க ஐயா.
புதுசா எதுனாலும் உருவாக்க முடியும். நான் வேற ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் உட்காந்துட்டு இருக்கேன் தெரியுமா?
தெரியுங்க ஐயா. அதனாலதான் உங்களை வீட்டில் சந்திக்கிறதுக்காக வந்தோம். எவ்வளவு பணம் கேட்டாலும் செய்யறதுக்கு தயாரா இருக்கோம். இல்லை வேற யாருக்கா ஏதாவது செய்யணும்னா கூட அதையும் நாங்கள் செய்யறதுக்கு தயாரா இருக்கோம். எப்படியாவது பெரிய மனசு பண்ணி கொஞ்சம் கேன்சல் பண்ணி கொடுத்துருங்க ஐயா.
கேன்சல் பண்ண இது என்ன ரிசர்வேஷன் டிக்கெட் நினைச்சா? நீ கோர்ட்டுக்கே போனாலும் அவர் உயிரோட இருக்காரு நிரூபிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்க கிளம்புங்க.
ஐயா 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 ஐயா, கோர்ட்டுக்கெல்லாம் எதுக்குங்க ஐயா போகணும்? உங்களை மாதிரி அதிகாரிக மனசு வச்சா என்ன வேணாலும் செய்யலாங்க ஐயா. தயவு செஞ்சு இந்த பிரச்சனையை நீங்களே முடிச்சு வச்சிருங்க ஐயா. ப்ளீஸுங்க ஐயா.
ஆமா சார், நாங்க எல்லாருமே எங்க அப்பாவை நம்பி தான் இருக்கோம். இனி எங்க லைஃப்ல எந்த மூமெண்ட்டுமே இல்லாம போயிடும் சார்.
சார், 2 லட்ச ரூபா கூட தரோம் சார். பெரிய மனசு பண்ணி எங்களுக்காக இதை மட்டும் பண்ணி கொடுங்க சார்.
நீங்க 2 கோடியே கொடுத்தாலும் நான் அதை பண்ண மாட்டேன். யாராவது நேர்மையான அதிகாரிகிட்ட போய் மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க, இது வரைக்கும் நான் சேர்த்து வச்ச சொத்து, மானம், மரியாதை எல்லாம் போய் நானும் ஜெயிலுக்கு போக வேண்டியது வந்துடும்.
சார், நீங்க சரி பண்ணி தரலன்னா பிரச்சனை அதை விட பெருசாயிடும்.
என்னப்பா மிரட்டுற மாதிரி பேசுற?
தப்பு பண்ணவனுக்கு மட்டும் தண்டனை இல்லை, தப்பு பண்ண தூண்டின உங்களுக்கும் தண்டனை உண்டு. அப்படி பார்த்தா சிவசு உள்ள போவான், அவனுக்கு சப்போர்ட்டா இருந்தா நீங்க ரெண்டு பேரும் உள்ள போயிடுவீங்க.
ஐயா ஐயா, எதுக்குங்கய்யா ஜெயிலு அது இதெல்லாம் பேசிக்கிட்டு? ஏதோ தெரியாம அன்னைக்கு நாங்க அவசரப்பட்டோம். இதுக்கு வேற வழியே இல்லைங்களா ஐயா?
என்னால எதுவும் செய்ய முடியாதுப்பா. உங்களால முடிஞ்சா சுந்தரம் உயிரோட இருக்காருன்னு நிரூபிச்சிருங்க. ஆனா அதுக்கெல்லாம் 100% வாய்ப்பே இல்லை. லால் பிகாரி கேஸை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதே மாதிரி சொத்துக்காக அவர் உயிரோட இருக்கும்போதே டெத் சர்டிபிகேட் வாங்கிட்டாங்க. அது பொய், நான் உயிரோட இருக்க நிரூபிக்கிறதுக்காக 19 வருஷம் போராடி இருக்காரு.
ஐயோ, 19 வருஷமா?
பா.
அந்த மாதிரி நீங்களும் போய் போராடுங்க, போங்க. சிவசு கூட்டு போப்பா, போங்க.
போலாம் மாப்பிள்ள. வரேங்க ஐயா.
வந்துட்டான்.
அம்மா பசிக்குது, எனக்கு பாலாத்தி கொடு.
டேய், இப்பதானே ஸ்கூல்ல இருந்து வந்த, கொஞ்ச நேரம் ஆகட்டும். நானே உங்க அப்பா போன காரியம் என்ன ஆச்சுன்னு டென்ஷன்ல இருக்கேன்.
அப்பாக்கு ஏதாவது வேலை கொடுத்து அனுப்பிச்சிருக்கியா? அவர் என்னைக்குமா நீ சொன்னதை ஒழுங்கா செஞ்சிருக்காரு.
டேய், அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. 30 லட்சம் குறைஞ்சது நமக்கு 6 லட்சம். அப்பா போன காரியம் நடக்கும்னு சொல்லு.
அப்ப வந்து எனக்கு பாலாத்தி கொடு சொல்றேன்.
ஏ ஆகாஷ், அப்பா வர வரைக்கும் அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணாத. பாவம், காலையில இருந்து டீ காஃபி கூட குடிக்காம வாசல்லே பாத்துட்டு இருக்காங்க.
டேய், நீ மேல போய் குடி போ.
ம்.
மேல போய் படிக்கவா இல்லனா இந்த பாலை குடிக்கவா?
மேல போய் குடிடா.
30 லட்சம் அத்தை. கை கெட்டினது வாய் கெட்டாம போயிடுமோன்னு பச்சை தண்ணி கூட குடிக்க மனசு வர மாட்டேங்குது.
சரி விடுங்க, முதல்ல உட்காருங்க வாங்க. ம் ம். கங்கா,
ம்.
உங்களுக்காக ஆண்டவன் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. உங்களுக்குன்னு இல்லாதத நீங்க அழுதே புரண்டாலும் கிடைக்காது. என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு நீங்க ரிலாக்ஸா இருங்க.
ஆ, இவ்ளோ பெரிய வீடு, கஸ்தூரி இல்லம், அது உங்க பேர்ல இருக்கு. நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க. எனக்குன்னு என்ன இருக்கு சொல்லுங்க? இப்படி அதிர்ஷ்டமா ஏதாவது கிடைச்சாதான் உண்டு. அது கிடைச்சும் பிரச்சனையா இருக்கே, அதான் டென்ஷனா இருக்கு.
ம். தோ அவங்களே வந்துட்டாங்களே.
ஏங்க, போன காரியம் என்னாச்சு? எங்க அப்பா என்ன சொன்னாரு? எல்லாம் சரியாயிடுமா? பணம் கிடைச்சிருமா? என்னங்க நான் கேட்டுட்டே இருக்கேன், நீங்க பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அருள், என்னாச்சு? நீயாச்சும் சொல்லு. ஐயோ, என்ன நடந்துச்சுன்னு சொல்லி தொலைங்களேன்.
உங்க அப்பா சர்டிபிகேட் வாங்கின தாசில்தார்கிட்டே கூட்டிட்டு போயிட்டாரு. அவன் கொடுத்தது கொடுத்ததுதான், அது எதையுமே மாத்த முடியாதுன்னு உறுதியா சொல்லிட்டான்.
ம்.
பணத்துக்காக அப்படிதாங்க சொல்லுவாங்க. நீங்க 1000 2000 தரேன்னு சொல்ல வேண்டியதுதானே?
அட நீங்க வேற அண்ணி, 2000மா? நான் 2 லட்சம் தரேன்னு சொன்னேன். அவன் 2 கோடி ரூபா கொடுத்தாலும் முடியாதுன்னு சொல்லிட்டான்.
அப்ப அவ்வளவுதானா? 30 லட்சம் தெருவுல போட்ட மாதிரி போதா?
ஆ, இப்ப புலம்பு. எல்லாம் உங்க அப்பனால தாண்டி.
எல்லாரும் சேர்ந்து தானே பண்ணோம். அன்னைக்கு நீங்க எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு இப்ப எங்க அப்பாவை மட்டும் குறை சொல்லாதீங்க.
டூப்ளிகேட் சர்டிபிகேட் தான் வாங்க போறேன்னு என்கிட்ட போய் சொல்லிட்டு ஒரிஜினல் சர்டிபிகேட் வாங்கியிருக்காரு. அவர் தான் எல்லாத்துக்குமே காரணமே.
எதுக்கு தேவையில்லாம முடிஞ்சு போனதை பத்தி நீங்க இப்ப சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? கொஞ்சம் நிதானமா இப்ப என்ன செய்யறதுன்னு யோசிங்க.
என்னத்தை யோசிக்கிறது? இது கோர்ட்டுக்கு போனா கூட ஜெயிக்காதுன்னு தாசில்தார் தெளிவா சொல்றாரு.
ஆமா, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். நார்த் இந்தியால இந்த மாதிரி நிறைய நடக்குமா. அசோசியேஷன் ஆஃப் டெத் டீலர்ஸ்னு அவங்களுக்கு ஒரு சங்கமே இருக்குதாம்.
இப்படி எல்லாமா நடக்குது நாட்டுல? சங்கம் வைக்கிற அளவுக்கு அவ்ளோ பேர் இருக்காங்களா?
இதை விட மோசமா பல விஷயங்கள் நடக்குது. இப்போ நம்ம பிரச்சனையை சரி பண்றது எப்படின்னு மட்டும் பாருங்க.
அதான் முடியவே முடியாதுன்னு வந்து சொல்லிட்டாங்களே, இனிமே என்னத்த பண்றது?
மாமா உயிரோட இருக்காருன்னு நிரூபிக்க எனக்கு ஒரு யோசனை தோணுது. ஆனா அது உங்களுக்கு பிடிக்குமான்னு தெரியல. ஆனா கண்டிப்பா நடக்கும். ம்.
யாரு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க? நல்ல யோசனைன்னா சொல்லுங்க, இப்பவே அதை பண்ணிடுவோம். அத்த, அவங்கள ஏன் பாக்குறீங்க? நீங்க என்கிட்ட சொல்லுங்க, நான் அதை பண்றேன்.
எல்லாரும் சேர்ந்து பண்ணாதான் அது நடக்கும்.
சரிங்க அத்த, பண்ணிடலாம். எல்லாருக்கும் தானே பணம் தேவை, என்னன்னு மட்டும் சொல்லுங்க.
ம்.
ஏங்க சரின்னு சொல்லுங்க, அப்பதான் அவங்க ஐடியா சொல்லுவாங்க.
நடந்ததுன்னா என்ன சொன்னாலும் பண்றோம்.
அருள், நீயும் சரின்னு சொல்லுடா. 30 லட்சம்டா, ஆனா மத்தா அரசாங்கத்துல கிடக்குது.
அண்ணனுக்கு ஓகேனா எனக்கு ஓகே.
அதான் ரெண்டு பேரும் சரின்னு சொல்லிட்டாங்கல்ல, என்ன பண்ணணும்னு நீங்க சொல்லுங்க.
எங்களுக்கு கல்யாணம் ஆனத இன்னும் நாங்க ரெஜிஸ்டர் பண்ணல. இப்போ நாங்க கல்யாண கோலத்துல இருக்கிற போட்டோவை ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணா அவரு உயிரோட இருக்காருன்னு ஆட்டோமேட்டிக்கா ப்ரூவ் ஆயிடும்.
ஐயோ சூப்பர் ஐடியா அத்த. என்னங்க, செத்து போனவர் எப்படிங்க கல்யாணம் பண்ண முடியும்? இதை எங்க வேணாலும் பேசலாம். மாமா உயிரோட இருக்காருன்னு ஒத்துக்கிட்டு தானே ஆகணும்.
ஆனா அப்பா இதுக்கு ஒத்துப்பாருன்னு தெரியலையே.
அதெல்லாம் ஒத்துக்குவாருங்க. அன்னைக்கு அத்தையோட அண்ணன் வந்திருக்கும் போது மனசாரதான் தாலி கட்டினேன்னு அவரே சொன்னார்ல. மாமா வந்தா நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க.
அவர் உயிரோட இருக்காருன்னு ப்ரூவ் பண்ணாதான் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன். ஆனா நான் அவர்கிட்ட இத பத்திலாம் போய் பேச முடியாது.
மாமா கிட்ட நான் பேசுறேன் அத்தை, கண்டிப்பா இதுக்கு ஒத்துக்குவாரு.
கங்கா, எனக்கு என்னமோ அப்பா ரிஜிஸ்டர் ஆபீஸ்லாம் வருவாருன்ற நம்பிக்கையே இல்ல.
பிரபு,
என்னங்க எப்ப பார்த்தாலும் நெகட்டிவாவே பேசிக்கிட்டு.
அது இல்ல கங்கா.
பிரபு, நமக்காக மட்டுமா பண்றோம், அவருக்காக சேர்த்தானே பண்றோம்.
ஆ
எப்படியாச்சும் பேசி சம்மதிக்க வச்சு கூட்டிட்டு போவோம்.
ஆ ஏங்க மாமா முடியாதுன்னு தான் சொல்லுவாரு. பேசுற மாதிரி பேசி ரெஜிஸ்டர் ஆபீசரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவோம். நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு மாமா சம்மதிச்சு கையெழுத்தும் போடுவாரு.
கங்கா சொல்றதுதான் கரெக்ட்.
ஆ
4 பேருக்கு முன்னாடி போய் நின்னாதான் அவரு சங்கடப்படுவாரு. வீட்ல வச்சு பேசினா ஓகே சொல்லிடுவாரு.
ஆ மாமா வர்றதுக்குள்ள நீங்க போய் ஆபீசரை கூட்டிட்டு வாங்க. நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருவோம். ஆ.
ஆகஸ்ட் 25 முதல் இரவு 7 மணிக்கு காத்து வாக்குல ரெண்டு காதல் நம்ம கலைஞர் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.